அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் அருளப்பட்டிருக்கிறது. இது என்ன அருளப்பட்டிருக்கின்ற காரியத்தை பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் நாம் காண்போம். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா, நாமும் கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்போம், மற்றவர்களும் கிறிஸ்துக்குள்ளாக இருப்பார்கள். நமக்கு மாத்திரம் அநேக நெருக்கங்கள், கஷ்டம், பிரச்சனை. நம்மிடத்திலே அவர்கள் வந்து சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் ரொம்ப எப்படி தான் நீங்கள் தாங்குறீங்கன்னு தெரில, ஒரு பிரச்சனை மேலே ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இது பெரிய விஷயந்தான், ஆனால் எங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையே இல்லை. இது ஏன் அவங்களுக்கு மட்டும் ஏன் வருது? இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, அவர்கள் இதை குற்றப்படுத்தும்படியாக இந்த காரியம் அல்ல. தேவன் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். எடுத்துக்கொள்ளப்படுகிறவன் என்னவென்றால், அவன் சத்தியத்தின்படியே வேத வார்த்தையின்படி நிலைத்து நிற்கும்படியாக இருக்கும்போது உலகத்திலிருந்து அநேக காரியங்கள் எழும்பும், அவனுக்கு எதிராக எழும்பும். அதே வந்துட்டு உலகத்தையே சார்ந்து தேவனையும் பற்றி கொண்டு பிரயாணம் பண்ணணும்னா அது முடியாத காரியம். அதுதான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்யல் ஆகாது. இந்த அநேக நெருக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து மற்றவங்க சொல்கிற காரியம், உங்களுக்கு தான் நிறையா பிரச்சனை வருது, ஆனால் எங்களுக்கு எதுவுமே இல்லை. சரி, இப்போ ஏன் அவங்களுக்கு மட்டும் வருது? நல்ல ஒரு ரெண்டு பேரும் நல்ல ஒரு விசுவாசத்தில் தான் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே தேவ ஐக்கியப்பட்டவர்கள் தான். அங்கே விசுவாசம் வேறுபடும். இங்கே பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனத்தில் என்ன சொல்கிறார்னா, ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுவதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது.
அவர் நிமித்தமாக, எவர் நிமித்தமாக? கிறிஸ்துவின் நிமித்தம். இந்த கிறிஸ்துவை பரலோகத்திலிருந்து அனுப்பினது பிதாவான தேவன். அதே பரலோகத்திலிருந்து அறிந்து கொள்ளப்பட்டதும் நீங்கள்தான். விசுவாசிக்கிறீங்க, கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதுனால தான் உங்களுடைய வைராக்கியமான விசுவாசம். எத்தனை காரியத்திலும் அவரை விட்டு விலகாமல் நீங்கள் பிடிச்சிக்கிருக்கிற விசுவாசம், அது வைராக்கியமான விசுவாசம். மற்றொருவரும் விசுவாசிக்கிறார், அவருக்கு எந்த துன்பமே அல்ல. அவர் விசுவாசத்திலும் சரி, அந்த விசுவாசத்தில் விசுவாசம் வேறுபடுகிறது. இவர் இத்தனை நெருக்கத்திலையும் அவர் மீண்டுமாக தன் தலையை உயர்த்தி பரலோகத்தை தான் நோக்குகிறார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி. இங்கே சொல்லப்படுற காரியம் அவரிடத்தில் விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுவதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. அப்போ பரலோகம் தெரிந்து கொட்ட கொள்ளப்பட்டவர்களுக்கு இந்த உபத்திரம், பிரச்சனை, பாடு அது அவங்களுக்கு மட்டும்தான். அதனால் அப்போ எனக்கு வந்து எந்த உபத்திரமே இல்லை, அப்போ நான் வந்து உலகத்தை சார்ந்திருக்கிறேனா அப்படின்னா அல்ல. விசுவாசம் வேறுபடும். விசுவாசத்திலும் இரண்டு காரியங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து பன்னிரண்டு வருட பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அவளுடைய விசுவாசம் வேற. அதே மகதலேனா மரியாள் சொல்லுகிறாள், எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு தன்னுடைய சகோதரன் வைக்கப்பட்டிருந்த கல்லறையின் கல்லை நகர்த்தும் போது சொல்லும்பொழுது, இயேசு கிறிஸ்து சொல்லும்போது அவள் சொல்கிறாள், போதகரே, அது நாலு நாள் ஆயிடுச்சு, நாற்றம் அடிக்குமே. இந்த விசுவாசத்திலும் சரி, அதற்கு முன்பாகவே நீர் இங்கே இருந்தீர் என்றால் என் சகோதரனை அவன் ஜீவனோடு வந்திருப்பான். அந்த விசுவாசம் ஒரு நொடி பொழுதில் மாறினது. இதுதான் விசுவாசம் ரெண்டு விதமாக இருக்கும். ஆனால் அதே மகதலேனா மரியாளுக்கு தான் பின்பாக காட்சியும் கொடுத்தார். இதில் காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதனால் அப்போ நான் வந்து இப்போ இருக்கிற விசுவாசம் எனக்கு குறைவாக இருக்குது, அதனால தான் நான் பிரச்சனை இல்லை அப்படி அல்ல. ஒரு கட்டம் வரும்போது தேவனுடைய காரியத்தில் நாம் ஐக்கியப்படும் போது முழுமையாக நாமும் மாறிவிடுவோம். எப்படி மாறுவோம்னா வைராக்கிய விசுவாசத்துக்குள்ளே வருவோம். சரி, எந்த நாளிலும் நம் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.